மகளிர் தினத்தில் தன் தாய் கஷ்டப்பட்டு தன்னை வளர்த்ததாக புகழாரம் சூட்டிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ராயபுரத்தில் மகளிர் தினத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் சென்னை ராயபுரம் ஆட்டுத்தொட்டி பகுதியில் அதிமுக மகளிர் அணி சார்பாக மகளிர் அணி செயலாளர் ராயபுரம் பகுதி கிழக்கு வழக்கறிஞர் பி. ஜெயக்குமாரி விசு ஏற்பாட்டில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் பகுதி செயலாளர்கள் ஏ.டி. அரசு, வி.எம். மகேஷ், திருவிக நகர் வடக்கு பகுதி செயலாளர் முகுந்தன் கோபால், திருவிக நகர் மேற்கு பகுதி செயலாளர் பரமகுரு மற்றும் அதிமுகவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், தன் தந்தை கவுன்சிலராக நேர்மையாக இருந்தார். இதனால் சம்பாத்தியம் குறைவாக இருந்தது. மக்கள் பணியில் மும்முரம் காட்டியதால் எனது தாய் சிறு வயது முதல் மிஞ்சூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய பகுதிகளில் காலை 7 மணிக்கு கிளம்பி சென்று அரிசி வாங்கி வந்து காசிமேடு பகுதியில் விற்பனை செய்வார். அதைத் தொடர்ந்து புள்ளம்பாடி சென்று புடவைகள் வாங்கி வந்து வியாபாரம் செய்து வந்தார். மேலும் 1968ஆம் ஆண்டு 25,000 ரூபாய் சீட்டு பிடித்தார். இந்நிலையில் என்னை டான் போஸ்கோ பள்ளியில் அந்த காலத்தில் ஒரு சவரன் 120 ரூபாய், ஒரு வருடத்திற்கு 4 தவணையாக 4 சவரன் தொகை அளவுக்கு எனக்கு பள்ளிக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைத்தார். இதனால் இன்று நான் அமைச்சராக வந்து பொதுமக்களுக்கு நன்மை செய்து வருகிறேன். இதற்கு எல்லாம் மகளிர் தினத்தில் என் தாயாருக்கு புகழாரம் சூட்டி ஜெயக்குமார் மேடையில் பேசினார். மேலும் அனைத்து பெண்களுக்கும் பூங்கொத்து கொடுத்தார். ஜெயக்குமாரை பெண்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர்.
మన అన్నగారిని మనం గౌరవించాలంటే చాలా సంతోషం మనందరికీ. కరెక్టే కదా? అన్న మీకు మీతో మాట్లాడాలి.
అందరికీ శుభాకాంక్షలు. మీరు బాగున్నారా? భోజనం చేసావా? అన్నం తిన్నారా? నేను అన్నం తినలేదు. ఇప్పుడు చూస్తే.
அப்படி பாருங்க.